ஃப்ரெண்ட்ஸ், அரசு காப்பீட்டு துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. மொத்தமாக வந்து ஒரு நூற்றி அஞ்சு வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் டேட் வந்து டென்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So United India Insurance Company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா நம்ம சவுத் ரீஜன், நம்ம தமிழ்நாடு, புதுச்சேரி, ஸோ ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா இந்த ரீஜனில் வந்து பாருங்கள் ஒரு நூற்றி அஞ்சு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ இது வந்து கிராஜுவேட் டிகிரி, நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நைன் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து வரும். இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் எடுக்கிறாங்க. ஒன் இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸோ இங்கேயே பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Two thousand twenty one, twenty two, twenty three, twenty four இந்த இயரில் பாஸ் அவுட் ஆனவங்க இதுக்கு எலிஜிபிள். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். இதில் வந்து இன்ஜினியரிங் கேட்டகரிலையும் நான் இன்ஜினியரிங் கே கேட்டகரிலையும் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து டுவெண்ட்டி ஒன், மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து ஒன் இயர் வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேஸ்ட் ஆன் மெரிட் தான், உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் தான். உங்களோட மார்க்கை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து இன்டிமேஷன் வந்து இமெயில் மூலிமா நாங்கள் வந்து உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இமெயில் மூலிமா இன்டிமேஷன் வந்து வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அது வந்து United India Insurance Company Limited various offices இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெப் ஒனில் வந்து நீங்கள் nats dot education dot gov dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கிளிக் ஸ்டூடெண்ட்டுங்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் கம்ப்ளீட் பண்ணணும். அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டூடெண்ட் லாகின்ங்கிற திரும்ப வந்து நீங்கள் லாகின் பண்ணி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் டுவெல் டிஜிட்டில் இருக்கும். அந்த நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஸ்டூடெண்ட் லாகின்ல போய் யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட்னு நீங்கள் வந்து அதில் சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Last date of online application வந்து டென்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதில் தெரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி வெப்சைட்டில் போய் நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து அந்த வெப்சைட்லேயே நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி போகணும் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.